வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் பால் வாங்குவோம்ல, அந்த ஆடையை எடுத்து எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்னா இந்த மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து செஞ்சு நம்ம வந்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம நெய்யாக உருவாக்கிக்கலாம். எதுக்கு இதை அப்படி நான் செய்கிறேன்னா, நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து வாங்குகிற நெய் அது கலப்படமாகவும் இருக்குது. எதுக்கு காசை கொடுத்து கலப்படமான பொருளை நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் இன்னொரு ஒரு சுயநலமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சம் காசையும் வந்து மிச்சப்படுத்திக்கலாம். எனக்கு இவ்வளோ தான் வந்து பட்டர் கிடச்சிச்சு. இதை வந்து நம்ம நெய்யாக உரு உருக்கிக்கலாம். என்ன இந்த அக்கா புதுசாவாக செய்ய போகிறாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. ஆனால் எனக்கு இப்போ தான் வந்து ஞான உதயமே வந்துச்சு. அதனால தான் சரி நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாமே நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நெய்யை பாருங்கள், தகதகன்னு தங்க கலரில் அழகாக இருக்குது பார்க்கவே. லாஸ்ட்டாக முருங்கைக்கீரையை போட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு வழியாக நம்ம வந்து நெய் எடுத்தாச்சு. நான் ஒரு மாதம் தான் வந்து ஆடை எடுத்து வச்சேன். அதனால் எனக்கு இவ்வளோ நெய் தான் கிடச்சி. பரவாயில்ல, கொஞ்சமாக கிடச்சாலும் நம்மளுக்கு மன நிறைவாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டிலே சுத்தமான நெய்யெலாம் தயாரித்தோம்ல, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. முந்திலாம் இந்த மாதிரிலாம் நான் நெய் எடுப்பேன். பா தம்பி பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருப்பாங்களா, அப்புறம் நான் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி அவங்க எடுத்து வச்சு பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுத்துட்டு, இப்போ காலேஜ் போனது நான் ஒன்றுமே செய்கிறதே இல்லை. ஒரே ரொம்ப சோம்பேறியாக ஆகிட்டேன்.